சற்று முன் வேங்கை வயல் சம்பவத்தில் பாஜக தலைவர் annamalai அவர்கள் வெளியிட்ட ஒரு அதிர்ச்சிகரமான அறிக்கை தற்போது தீயாக வைரல் ஆயிட்டு இருக்கு. பாஜக தலைவர் annamalai அவர்கள் தற்போது வேங்கை வயல் வேங்கை வயல் மக்களுக்காக தமிழக பாஜக நடத்தும் சட்ட போராட்டம் வேங்கை வயல் வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்ற பரிந்துரைக்க வேண்டும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. முக்கியமா புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கை வயல் கிராமத்தில் பட்டியல் சமூக மக்களுக்கான மேல்நிலை நீர்த்தொட்டியில் சமூக விரோதிகள் மனித மலம் கலந்ததால் பொதுமக்கள் பாதிக்கப்பட்டதை அடுத்து தொடர்ந்த வழக்கு எந்த முன்னேற்றமும் இன்றி இரண்டு ஆண்டுகளை கடந்துவிட்டது. தற்போது பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் மூன்று பேரையே குற்றவாளிகள் என்று திமுக அரசு கூறியிருப்பது பலத்த கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. கடந்த டிசம்பர் இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று மேல்நிலை நீர்த்தொட்டியிலிருந்து தண்ணீரை பயன்படுத்திய பட்டியல் சமூக மக்களுக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டதை அடுத்து மருத்துவ பரிசோதனையில் மக்கள் பயன்படுத்திய குடிநீர் காரணமாக இருக்கலாம் என்று தெரிய வந்தது. இதனை அடுத்து வேங்கைவயல் கிராமத்து இளைஞர்கள் சிலர் மேல்நிலை நீர்த்தொட்டியில் ஏறி பார்த்தபோது தண்ணீரிலிருந்து துர்நாற்றம் வீசுவதை கண்டறிந்தனர். மேலும் மேல்நிலை நீர்த்தொட்டியில் உள்ளே கழிவுகள் மிதப்பதையும் கண்டறிந்தனர். உடனடியாக வேங்கைவயல் கிராமத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் இருபத்தி ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று காவல்துறையில் புகார் அளித்துள்ளனர். ஆனால் காவல்துறையினர் விசாரணை என்ற பெயரில் பட்டியல் சமூக இளைஞர்களையே தொடர்ந்து துன்புறுத்தி வந்துள்ளனர். எனவே பாதிக்கப்பட்ட பட்டியல் சமூக மக்கள் உண்மையான குற்றவாளிகளை கண்டறிவதில் தொய்வு காட்டிய காவல்துறைக்கும் திமுக அரசுக்கும் எதிராக போராட்டங்களை நடத்தினர். பொதுமக்கள் போராட்டத்திற்கு பிறகு இந்த வழக்கை சிபிசிஐடிக்கு பிரிவுக்கு மாற்றியது திமுக அரசு. ஆனாலும் விசாரணையில் எந்த முன்னேற்றமும் ஏற்படவில்லை. எனவே திரு மார்க்ஸ் ரவீந்திரன் அவர்கள் பாஜகவை சேர்ந்த உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் திரு ஜி எஸ் மணி அவர்கள் மூலம் உச்சநீதிமன்றத்தில் ஓய்வு பெற்ற நீதிபதி அல்லது உயர்நீதிமன்றத்தின் தலைமை சிபிஐ விசாரணை அல்லது சிறப்பு புலனாய்வு பிரிவு விசாரணை நடத்த வேண்டும் நடத்த வேண்டும் என்று கோரி இருபத்தி நான்கு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று உச்சநீதிமன்றத்தில் பொதுநல மனுவை தாக்கல் செய்தார். மாண்புமிகு உச்சநீதிமன்றம் சென்னை உயர்நீதிமன்றத்தை அணுகுமாறு அறிவுறுத்தியதை அடுத்து உடனடியாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல மனு தாக்கல் செய்யப்பட்டது. கடந்த இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் இந்த விவகாரத்தை விசாரிக்க ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி திரு எஸ் சத்யநாராயண தலைமையில ஒரு நப ஒரு நபர் ஆணையத்தை நியமித்தது. மூன்று மாதங்களுக்குள் அறிக்கை தாக்கல் செய்ய அறிக்கை தாக்கல் செய்ய உத்தரவிட்டது. இந்த ஒரு நபர் ஆணையம் கடந்த பதினான்கு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் தனது இடைக்கால அறிக்கையை தாக்கல் செய்தது. ஆனால் விசாரணையை முழுமையாக முடித்து இறுதி அறிக்கையை இன்று வரை தாக்கல் செய்யவில்லை. கடந்த பதினாறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இந்த வழக்கு தொடர்பான பொதுநல மனுக்கள் அப்போதைய சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்கள் முன்பாக விசாரணைக்கு வழக்கில் இன்று வரை குற்றவாளிகளை கண்டுபிடிக்கவில்லை என்றும் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படவில்லை என்றும் கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகளாகியும் வழக்கில் எந்த முன்னேற்றமும் ஏற்படவில்லை என்றும் வழக்கை நடத்துவதில் தமிழக காவல்துறை பொறுப்பின்றி செயல்படுகிறது என்றும் எடுத்துக் கூறப்பட்டதை அடுத்து மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி ஒரு எஸ் வி கங்குபூர்வாலா அவர்கள் அமர்வு அடுத்த மூன்று மாதங்களுக்குள், அதாவது மூன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று அல்லது அதற்கு முன்னர் விசாரணையை முடித்து இறுதி அறிக்கையை சமர்ப்பிக்குமாறு சிபிசிஐடிக்கு உத்தரவிட்டது. ஆனால் அதற்கு பின்னரும் ஒரு நபர் ஆணையமோ சிபிசிஐடி விசாரணையை முடித்து இறுதி அறிக்கையை தாக்கல் செய்யவில்லை.
யார் மீதும் வழக்கு பதிவோ குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படவில்லை என்ற நிலையில் கடந்த இருபத்தி மூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று குற்ற குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்ய இன்னும் கால அவகாசம் வேண்டும் என்றும் சிபிசிஐடி போலீசார் புதுக்கோட்டை வன்கொடுமை சிறப்பு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருப்பதாக செய்திகள் வெளியாகின. இதனிடையே இருபத்தி மூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி முன் இந்த பொதுநல வழக்கு விசாரணைக்கு வந்தபோது கடந்த இருபது ஒன்று இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று புதுக்கோட்டை சிறப்பு நீதிமன்றத்தில் மூன்று பேர் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது என்று தமிழக அரசு தெரிவித்திருக்கிறது. பாதிக்கப்பட்ட பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் மூவர் மீது இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றே குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது என்றால் இருபத்தி மூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று புதுக்கோட்டை சிறப்பு நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய சிபிசிஐடி அவகாசம் கேட்டது ஏன் அப்படின்னு annamalai அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்காரு. முக்கியமா குற்றம் நடைபெற்று சுமார் எழுநூத்தி ஐம்பது நாட்கள் ஆகின்றன. இத்தனை நாட்களும் குறிப்பிடத்தக்க எந்த முன்னேற்றமும் வழக்கு விசாரணையில் இல்லை. தொடக்கம் முதலே வழக்கு விசாரணையில் போ இந்த வழக்கு விசாரணையின் போக்கு முறையானதாக இல்லை. முன்னுக்கும் முரணாக தகவல்கள் பரப்பப்பட்டு வந்தன. மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் உயர்நீதிமன்றம் விதித்த காலக்கெடுவுக்குள் வழக்கு விசாரணை முடிக்கப்படவில்லை. இரண்டு நாட்களுக்கு முன்பாக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய கால அவகாசம் வேண்டும் என்று காவல்துறை மனு தாக்கல் செய்த நிலையில் அவசர அவசரமாக பட்டியல் சமூக இளைஞர்கள் மூன்று பேர் மீதே குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய செய்திருப்பதாக கூறுவது பலத்த சந்தேகங்களை எழுப்பியிருக்கிறது. திமுக அரசின் கீழ் நடக்கும் இந்த விசாரணையின் மீது பொதுமக்களுக்கு துளியளவும் நம்பிக்கை இல்லை. இரண்டு ஆண்டுகள் கடந்த பிறகு வழக்கை எப்படியாவது முடித்துவிட வேண்டும் என்பதுதான் திமுக அரசின் நோக்கமாக தெரிகிறது. எனவே இந்த வழக்கில் நேர்மையான விசாரணை நடைபெற வேண்டும் என்ற நோக்கில் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் இந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு பரிந்துரைக்க வேண்டும் என்பதே தமிழக பாஜகவின் நிலைப்பாடு அப்படின்னு annamalai அவர்கள் இவ்வளவு பெரிய ஒரு அறிக்கையை கொடுத்திருக்காங்க. கண்டிப்பா இந்த வழக்கு வந்து அவசர அவசரம்னு முடிக்கப்பட்ட வழக்காக தான் இப்பொழுது பார்க்கப்படுகிறது. மூன்று பட்டியலின பட்டியலின இளைஞர்கள் மேலேயே இந்த வழக்கு ஏன் எழுநூத்தி ஐம்பது நாட்கள் கடந்து இப்பொழுதுதான் இது மூன்று பட்டியலினர்கள் செஞ்சாங்கன்னு உங்களுக்கு தெரியுதா, இல்லை இதுக்கு முன்பே நீங்க கண்டுபிடிச்சிருக்கீங்களாங்கிறது சிபிஐக்கு வழக்கை மாத்தினா தான் உண்மை வெளியே வரும். கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you. Thirumavalavan, Ranjith போன்றவர்லாம் பட்டியலின இளைஞர்கள்லாம் செய்திருக்க மாட்டார்கள் அப்படிங்கிற மாதிரி பேட்டி கொடுத்தாலும் இது சிபிஐக்கு மாற்றினால்தான் உண்மை தெரிய வரும். கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.